அறுவை சிகிச்சை இல்லாமல் மூட்டு வலிக்கு முதன்மையான தீர்வு. இனி முதுமையும் சுகமே. நாம் தினசரி வாழ்வில் 35 வயதினை கடந்தோர் பலர் மூட்டு வலியினால் போராடிக் கொண்டே அன்றாடம் தொடர்ந்து பல வேலைகளை செய்து நாட்களை நகர்த்தி வருகிறதை பார்க்கின்றோம். முதுமையின் காரணமாக இரு எலும்புகளுக்கு இடையே உள்ள குருத்தெலும்பு திசுக்கள் தேய்ந்து இரு எலும்புகளும் ஒன்றையொன்று உரசுவதால் மூட்டில் வலி ஏற்படுகிறது. இதனால் நிற்க, நடக்கும்போது வலி அதிகரித்தல், கால்களை நீட்டி மடக்க இயலாமை, உட்கார்ந்து எழும்போது மாடிப்படி ஏறி இறங்கும் போதும் நெட்டையிடுதல் போன்ற ஒலியுடன் முழங்கால் மூட்டில் வலியும் அதிகரிக்கிறது. மேலும் இது உடல் பருமன், முழங்கால் மூட்டின் சவ்வு கிழிதல், மூட்டில் அடிபடுதல், நோய் தொற்று, யூரிக் அமிலம் மூட்டுகளில் படிவது, ரொமேட்டிக் நோய், வாழ்வியல் முறை மாற்றங்கள் போன்ற பல காரணிகளால் தற்காலிகத்தில் இளைஞர்களும் மூட்டு வலியினால் பாதிக்கப்படுகின்றனர். இப்படி மூட்டு வலியினால் தினந்தோறும் படும் துயரங்களை நீக்கிட நாங்கள் கொடுக்கும் மூலிகை மருந்துகளை மருத்துவரின் ஆலோசனையுடன் எடுத்துக்கொள்ள இரு மூட்டுகளுக்கு இடையே உள்ள குருத்தெலும்பு திசுக்கள் நாளடைவில் வளர்ந்து எலும்புகள் வலுப்பெறும். மேலும் மூலிகை தைலங்கள் வலியுள்ள இடங்களில் தடவி வர மூட்டுகளுக்கு நெய் பசை ஏற்பட்டு மூட்டுகள் அசையும் போது வலிகள் இல்லாமல் விரைவில் நல்ல முன்னேற்றத்துடன் சிறந்த பலனை அடையலாம். Sri Suriya Herbals, 33/3, Navaneethammal தெரு, சாலிகிராமம், சென்னை 93.